என்ன இது, இந்த உலகத்துல இவ்வளவு ஜாலியா இருக்காங்களா? இப்படி இருக்க கூடாதே, நம்ம ஏதாவது பண்ணணுமே. நம்ம என்ன பண்ணலாம், அங்க கொஞ்சம் மாடுங்க இருக்குல்ல, அந்த வைக்கோல் இருக்குல்ல, அங்க வந்து நம்ம கொஞ்சம் நெருப்பு வச்சு விட்டுறலாம். அப்பனா அப்படியே ஃபுல்லா பத்திக்கும். அப்பதான் அந்த மனுஷங்க வந்து சோகமாவாங்க, அவங்களால சந்தோஷமா இருக்கவே முடியாது. கண்டிப்பா இதை பண்ணதான் போறேன் நானு. பாருங்க, இப்ப இந்த இடத்துக்கு ஃபுல்லா நான் நெருப்பு வச்சு விட்டுறேன். அதுக்கப்புறம் இவங்க எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு நானும் தான் பாக்குறேனே. இன்னைக்கு யாராலையும் என்னை தடுக்கவே முடியாது.
ஐயோ, ஏன் திடீர்னு லக்ஷ்மி மாடு இங்க வந்து நின்னுட்டு இருக்கு? என்னாச்சு லக்ஷ்மி, ஏதாவது பிரச்சனையா? ஏன் இங்க வந்து நின்னுட்டு இருக்க லக்ஷ்மி, சொல்லு என்னாச்சு?
ஐயோ ஜெனி, யாஸ்மின், சோபனா இங்க வாங்க. நம்ம வாங்கி வச்சிருந்த உணவுலாம் எப்படி எரிஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க. எல்லா வைக்கோலும் எரிஞ்சிட்டு இருக்கு. இதனாலதான் லக்ஷ்மி அங்க வந்து கத்திட்டு இருந்தாளா? இது எப்படி அணைக்கிறதுனே தெரியலையே.
ஓஹோ, அணைக்க போறீங்களா? உங்க யாராலையும் இந்த நெருப்பை அணைக்கவே முடியாது, பாக்கலாம்.
ஐயோ, எப்படி கொழுந்து விட்டு எரியுது பாருங்க. பாவம் நம்ம மாடு ஆடுங்கெல்லாம் எப்படி பயந்துருக்கும்ல இந்த நெருப்பு வந்தப்போ. என்ன பண்றது நம்ம?
ஆமா மித்ரா, ரொம்ப பயந்துருக்கும். எனக்கும் புரியுது நீ சொல்றது என்னன்னு. ஆமா, யார் இப்படி பண்ணாங்க? நல்லா தான் இருந்துச்சு இந்த இடம். நம்ம தானே க்ளீன் பண்ணி சாப்பாடெல்லாம் வச்சுட்டு போனோம். அதுக்குள்ள யார் நெருப்பு வச்சாங்கன்னு தெரியலையே, ஒண்ணுமே புரியல.
சரி சரி சோபனா, அதெல்லாம் நம்ம அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப போயிட்டு இதை அணைக்கிற வழியை நம்ம பாப்போம், ஓகேவா? எப்படி எரியுது பாருங்க. நான் இந்த பெரிய பைப் வச்சு ஃபுல்லா தண்ணி ஊத்துறேன். அப்பதான் இது அணையும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அணைஞ்சிரும் இது. பாருங்க இப்போ அப்பா எப்படியோ அணைஞ்சிருச்சு எல்லா நெருப்பும். ஐ ஆமாண்டி, எப்படியோ எல்லா நெருப்பும் அணைஞ்சிருச்சு. நல்ல வேலை பண்ண மித்ரா, நீ இல்லைன்னா இதை எப்படி அணைச்சிருப்போம். லக்ஷ்மி கவலைப்படாத லக்ஷ்மி, சரியா? பயப்படாத.
எப்படியோ இந்த தடவை தப்பிச்சிட்டீங்க. அடுத்த தடவை நான் எங்க கூட்டத்தையே கூட்டிட்டு வரேன். அப்ப எப்படி தப்பிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புவோம். நம்ம பிளானையே ஃபிளாப் பண்ண வச்சிருச்சீங்க இந்த குட்டி பசங்க. இன்னொரு நாள் வருவோம் நம்ம, அன்னைக்கு இருக்கு.